பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட அநேகர் வியாதி படுக்கையில் இருக்கிறீர்கள், பலவீனத்தோடு இருக்கிறீர்கள். இன்றைக்கும் உம்முடைய உங்களுடைய வியாதி பலவீனத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டுமா? ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை இப்பொழுது தியானிக்கும் பொழுது அந்த வார்த்தையானது எபிரேயர் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கத்தக்கதாயும் இருக்கிறது. பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியில் இருக்கும் பொழுது அவர் பாடுகள் பட்டது மட்டுமில்லாமல் அவர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தைகள் அத்தனையும் இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளாக இருக்கிறது. இந்த ஜீவனுள்ள வார்த்தையை நீ விசுவாசிப்பீர்கள் என்றால் நிச்சயமாக அவருடைய வார்த்தை, அந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமை, அதாவது வேகமானது, அந்த வார்த்தையில் இருக்கிற வலிமையானது, அது இரு முனைகளை கொண்ட எல்லா பட்டயத்தை விடவும் கூர்மையானதும், அது உன்னுடைய ஆன்மாவையும் ஆவியையும் உன்னுடைய மூட்டுகளையும் உன்னுடைய மஜ்ஜைகளையும் அதற்குள் இருக்கிற வியாதி பலவீனத்தை பிரித்தெடுக்கத்தக்கதாகியும் அது உன்னை துளைத்து சென்று உன் இருதயத்தில் இருக்கிற எண்ணங்களையும் நோக்கங்களையும் பகுத்தறியத்தக்கதாயும் என் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின் வல்லமை இருக்குது. பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையில் இருக்கிற ஜீவனானது அது விரைந்து உனக்குள் கடந்து சென்று அதில் உயிர் இருக்கிறது, அது ஜீவன் இருக்குது. அந்த வார்த்தையானது நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த வார்த்தை ஜீவனாய் இருக்கிறது என்று சொல்லி நீ ஏற்றுக்கொண்ட என்றால் எப்பேற்பட்ட வியாதி பலவீன நோயாக இருந்தாலும் அதிலிருந்து என் தேவனாய் கர்த்தர் உங்களை விடுவிக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த எபிரேயர்கள் இந்த வார்த்தையை நீங்கள் வாசிக்கும் பொழுதெல்லாம் என் தேவனுடைய வார்த்தையில் என்ன இருக்கிறது? ஜீவனும் வல்லமையும். உங்கள் வாயினால் இந்த வார்த்தைகளை அறிக்கையிடும் பொழுது அவர் சொல்லியிருக்கிறார், பலவீனத்தை கொண்டு வருகிற சத்துருவாகிய சாத்தானே, நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தைகளை நீங்கள் தியானிக்க வேண்டும். ஏனென்றால் இருள் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காண வேண்டும் என்றால் அந்த வெளிச்சமாகிய ஒளியாகிய கிறிஸ்துவின் வார்த்தை வல்லமை, தேவனுடைய வார்த்தையின் வல்லமைகள் நம்மளுக்குள்ள இருந்து வெளிப்பட வேண்டும். பிரியமானவர்களே, அவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வார்த்தையினாலும் வசனத்தினாலும் பாருங்கள் சகோதரர்களை குற்றம் சாட்டுகிற அந்த சாத்தானை ஜெயித்தார்கள் என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டு பதினொன்றில் வாசிக்கிறோம். எப்படி இந்த வார்த்தையை நீங்கள் வாசிக்கும் பொழுது ஒவ்வொருவரும் ஆட்டுக்குட்டி ரத்தத்தை சொல்லுகிறார்கள், கிறிஸ்துவின் ரத்தத்தை பேசுகிறீர்கள், இயேசுவின் ரத்தத்தினால் சுகமானேன், இயேசுவின் ரத்தத்தை நான் பூசிக்கொள்கிறேன், இயேசு கிறிஸ்து ரத்தத்தை தெளிக்கிறேன் என்று சொல்லி எல்லாம் சொல்லுகிறீர்கள்.
ஆனால் தங்கள் சாட்சியின் வார்த்தையினாலும் அவர்கள் சாத்தானை ஜெயித்தார்கள் என்று சொல்லி கூறுகிறது. இயேசு கிறிஸ்து ரத்தம் நமது வெற்றிக்கு அடிப்படையானாலும் நீங்கள் பார்க்கிறீர்கள், அதற்கு உங்கள் சாட்சியும் சேர்க்க வேண்டியதாயிருக்கிறது. இந்த வசனம் அதை தான் சொல்லுது. உங்கள் வாக்கு மூலத்தை அதில் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். நீங்கள் தேவனுடைய வார்த்தையில் உங்கள் நம்பிக்கையின் வாக்கு மூலத்தோடு கூட சேர்த்து எதிரிக்கு எதிராக உங்கள் தைரியத்தோடு நின்று வேத வசனத்தை நீங்கள் பேசுவீர்கள் என்றால், சொல்லுவீர்கள் என்றால், அறிக்கையிடுவீர்கள் என்றால் நிச்சயமாக சாத்தான் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு ஓடி போய் விடுவான். பலவீனங்கள் எடுத்துக்கொண்டு அவன் ஓடி போய் விடுவான். பிரியமானவர்களே, எப்படி நீங்கள் சொல்லுவீர்கள்? சாட்சியின் வசனம் என்று சொன்னால் அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகமாவீர்கள் என்ற வார்த்தையை சாத்தானே நான் இப்பொழுது தைரியத்தோடு பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தினால என் சரீரத்திலிருந்து பலவீனத்தை எடுத்துக்கொண்டு போ என்று சொல்லி அந்த சாட்சியின் வசனத்தை நீங்கள் சொல்லும் பொழுது அவருடைய ரத்தம் சாட்சியின் வசனமும் உங்களை பிசாசின் வல்லமையிலிருந்து வியாதியிலிருந்து விடுதலையாக்கும். பிரியமானவர்களே, வேதத்தில் அநேக வசனங்கள் இருக்கிறது. நீங்கள் யோவான் பத்து பத்து பார்த்தீர்கள் என்றால், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படுத்தும் வந்தேன் என்று சொல்லி இந்த வசனத்தை நீங்கள் சாத்தான் இந்த வசனம் எனக்கு தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார், என் தேவனாகிய கர்த்தர் நீ என்ன பலவீனத்தை எனக்கு கொண்டு வைத்தாலும் அவர் எனக்கு ஜீவன் உண்டாயிருக்கும்படி அது எனக்குள் பரிபூர்ணப்படவும் என்னை பலப்படுத்தும்படி அவருடைய வார்த்தையின் வல்லமை எனக்குள் இருக்கிறது. இந்த வசனத்தை சொல்லி சாத்தானே உன்னை நான் ஜெயிக்கிறேன் என்று சொல்லி வேத வசனத்தை நீங்கள் அறிக்கையிடும் பொழுது நிச்சயமாக சத்துருவன் கொண்டு வந்த பலவீனத்தை எடுத்துக்கொண்டு அவர் ஓடி போய் விடுவான். பெரியமானவர்களே, என் தேவனாகிய கர்த்தர் இன்னும் அநேக அநேக வார்த்தைகளை உங்களுக்காக வைத்திருக்கிறார். ஜீவனுள்ள வார்த்தைகளை நீங்கள் விசுவாசித்து அறிக்கையிடும் பொழுது மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனமும் அவருடைய ரத்தத்தை குறித்து அவருடைய சாட்சியின் வசனத்தை குறித்து தான் சொல்லுகிறது. அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டு நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் இந்த வசனத்தை வாயில் அறிக்கையிட்டு இயேசு கிறிஸ்து என்னுடைய சரீரத்தில் இருக்க பலவீனங்களை அவர் ஏற்றுக்கொண்டார், என்னுடைய நோய்களை அவர் சுமந்து தீர்த்து விட்டார். சாத்தானே, இந்த வசனத்தை சொல்லி உன்னை நான் இயேசுவின் நாமத்தில் ஜெயிக்கிறேன், ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் உன்னை ஜெயிக்கிறேன் என்று சொல்லி இந்த வேத வசனத்தை நீங்கள் அறிக்கையிடுவீர்கள் என்றால் உங்கள் சரீரத்திற்கு எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் இன்றைக்கு இப்பொழுது வாயில் அறிக்கையிடும் பொழுது விடுதலை ஆவீர்கள். பிரியமானவர்களே, எனக்கு அருமையானவர்களே, அவருடைய வார்த்தையானது இருபுறம் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானது என்று சொல்லி இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால் அந்த வார்த்தை ஜீவனும் வல்லமையுள்ளது. அந்த ஜீவனும் வல்லமையுள்ள தேவ வசனத்தை, வேத வசனத்தை, ஆவியின் பட்டயத்தை நீங்கள் வாயில் அறிக்கையிடும் பொழுது உங்களுடைய சரீரத்துக்குள் இருக்கிற பலவீனங்களும் நீங்கள் யாருக்காக விசுவாசித்து தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையுள்ளது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து நாமத்தில் சுகமாகட்டும், அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமாவீர்கள். சாத்தானே இந்த வசனங்களை சொல்லி அவருடைய சரீரத்திலிருந்து பலவீனத்தை எடுத்துக்கொண்டு அவர்களை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லி வலி நீங்கட்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக சாத்தானை நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஏனென்றால் வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் தெளிவாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள், அதாவது நாம் எல்லாரும் சாத்தானை ஜெயிக்கும்படியாக கிறிஸ்துவின் ரத்தமும் சாட்சியின் வசனங்கள், வேதத்தில் இருக்க அத்தனை வசனங்களும் லோகஸ் வார்த்தைகள், இது அத்தனை சாட்சியின் வசனங்கள், விசுவாச வார்த்தைகள், ஜீவனுள்ளவைகள், இவைகளை நீங்கள் விசுவாசித்து அறிக்கையிடுவீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் விடுதலையும் சுகத்தையும் பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கும் உங்களுக்குள் விசுவாசம் வளரும்படி இந்த வார்த்தைகள் உங்களுக்கு உதவி செய்யட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, இந்த வார்த்தையை கேட்டு விசுவாசத்தோடு அப்பா அப்பா வசனங்களை அறிக்கையிட்டு சாத்தானை எதிர்க்கும்படி அவர்களுக்கு கர்த்தர் பயமுள்ள ஆவியை கொடுக்காமல் பலமும் அன்பும் அப்பா தைரியமும் கர்த்தாவை தெளிந்து புத்தியுள்ள ஆவியை நீர் கொடுத்திருக்கிறீர். ஆவியானவர் பரிசுத்த உதவி செய்து இன்றைக்கு யாரெல்லாம் வியாதி பலவீனத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் இப்பொழுது வார்த்தையை கேட்கும் பொழுது இந்த வார்த்தை இவர்களுக்குள் ஜீவனாய் கடந்து சென்று இருபுற கருக்குள்ள பட்டயமாய் கடந்து சென்று அவர்கள் இப்பொழுது நீர் குணப்படுத்தி விட்டதற்காக ஸ்தோத்திரமாப்பா. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால விடுதலையும் சுகத்தையும் ஒவ்வொருவரும் பெற்றுக் கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen.